liberty தமிழர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் பேராசிரியர் திருமிகு மஞ்சுளா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அகில இந்திய மல்யுத்த கூட்டமைப்பினுடைய தலைவராக, இதற்கு முன்னாடி தலைவராக இருந்த பிரிஜ்பூஷன் அவர் மீது தான் அடுக்கடுக்கான பாலியல் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுச்சு. அவருக்கு நெருக்கமானவர் தான் மீண்டும் ஒரு தலைவர் பொறுப்பில் வந்திருக்கிறதுனால மல்யுத்தத்தை விட்டு விலகிறேன் அப்படின்னு சொல்லி மல்யுத்த வீராங்கனை sakshi malik வந்து அறிவிச்சது. அது நாடு முழுக்க ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு பேராசிரியராக, ஒரு பெண்ணாக அவங்களுடைய அந்த வழியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எங்கேயாவது நீதி கிடைச்சிடாதா அப்படின்றதான் அந்த மல்யுத்த வீராங்கனையினுடைய ரொம்ப பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. ஆனால் எங்கேயுமே கிடைக்கல அப்படின்றது தான் உண்மை. ஒரு படத்துல வடிவேலு வந்து சொல்லுவார், என் கிணத்தை காணோம், என் கிணத்தை காணோம்னு. அதை தேடுறதுக்கு வந்து ஒரு போலீஸ் வருவார். கடைசியா அவர் வந்து தன்னுடைய யூனிஃபார்ம் எல்லாம் கழட்டி கொடுத்துட்டு, நீ இருக்கிற ஊர்ல நான் இருக்கவே மாட்டேன்டா, நான் போறேன்டா அப்படின்னு சொல்லுவாரு. அது அந்த நேரத்துல நம்ம பார்த்தப்போ உண்மையிலேயே நகைச்சுவையா தான் இருந்தது. ஆனா இன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன், ஒரு எவ்வளவு பெரிய வீராங்கனை, அதுவும் முதல் முதலாக ஒலிம்பிக் போட்டியில நமக்கு இந்தியாவுக்கு பதக்கத்தை வென்று கொடுத்த ஒருவர், அவங்க வந்து தன்னுடைய காலணியை வந்து எடுத்து மேஜை மேல வச்சுட்டு நான் வந்து போறேன் அப்படின்னு சொன்னா, இதை விட ஒரு நாட்டுக்கு என்ன தலைகுனிவு இருக்க முடியும் அப்படின்றது எனக்கு தெரியல. என்னமோ பெண்களை வந்துட்டு பாதுகாக்கிறேன், அது பண்றேன், இதை பண்றேன், சக்தி இது அது இது அப்படின்னு சொல்லி கடவுளின் பேரை சொல்லி புனிதம் பேரை சொல்லி கடைசியில பெண்களை ஒரு உணர்வு மிக்க ஒரு மனுஷியாவது நீங்க மதிக்கிறீங்களா அப்படின்றது தானே இங்க இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. இப்ப அந்த மாதிரி நினைச்சிருந்தா அவங்க அவ்வளவு தூரம் போராட்டம் பண்ணதுக்கு அப்புறமா கூட அவர் சார்ந்த ஏற்கனவே பாலியல் குற்ற சாட்டப்பட்டவர் வந்து அவருக்கு ஆதரவா இருக்கிற ஒருத்தரை வந்துட்டு நீங்க இன்னைக்கு தேர்தலை வெற்றி பெற்றாருன்னு எப்படி சொல்லுவீங்க? ஒரு பெண்ணா எனக்கு ரொம்ப பெரிய ஒரு கொந்தளிப்பா இருக்கு. ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய ஒரே இடம் எது அப்படின்னா ஜனநாயகம் தாங்க. ஜனநாயகத்துலதான் நமக்கு ஏதாவது ஒரு நன்மை நடந்துராதா? ஒரு கதை கூட ஒண்ணு சொல்லுவாங்க. ஒரு அரசன் வந்து கவிதை எழுதிட்டு இருந்தாராம். அமைச்சன் கிட்ட கொண்டு போய் கொடுத்திருக்காரு, எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் நல்ல அமைச்சர், அவர் சொல்லியிருக்காரு, இது வந்து கவிதையா, இது வந்து இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு. உடனே கோபப்பட்ட அரசன் என்ன பண்றான்னா, இவரை கொண்டு போய் குதிரை லாயத்துல கட்டி வச்சிருங்கன்னு. சரின்னு நியாயத்தை சொன்னா இவங்க கேட்டுக்க மாட்டாங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு அவரும் அதை ஏத்துக்கிட்டு போறாரு. அடுத்த முறை வந்து அந்த அரசன் வேற ஏதோ திருத்தி கொண்டு வந்து கொடுக்குறான். மறுபடியும் அவர் அமைச்சரை கூட்டிட்டு வராரு. அமைச்சர் படிச்சு பாக்குறாரு. அமைச்சர் படிச்சு பார்த்துட்ட உடனே அவர் ஒண்ணுமே சொல்லல, என்னை குதிரை லாயத்துல கொண்டு போய் விட்டுருங்க அப்படின்றாரு. அப்படின்னா அரசன் மேல அவருக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்றது நமக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த மாதிரி தான் இன்னைக்கு பெண்களுக்கு வந்துட்டு இந்த நாட்டுல நம்பிக்கை அவங்க மேல அவங்க வந்து எதை குற்றச்சாட்டா வைக்கிறாங்களோ அதுல இருந்து அவர்களுக்கு தீர்வு கிடைக்காது அப்படின்ற ஒரு நம்பிக்கை இல்லா தீர்மானம் இன்னைக்கு வந்து பெண்களுக்கு வந்துடுச்சு. இது மட்டும் இல்ல, இன்னும் நீங்க நம்முடைய பிரதமர் அவர்கள் தெலுங்கானாவுல பிரச்சாரத்துக்கு வந்தப்போ ஒரு பெண் அவ்வளோ பெரிய கோபுரத்தின் மேல மைக்ரோ டவர் மேல ஏறி அவ தன்னுடைய ஆதங்கத்தை வந்து கொட்டினா இல்லையா, அந்த பெண்ணுக்கு என்ன நீதி? அப்போ மல்யுத்த வீராங்கனை அவ்வளோ பெரிய, அதாவது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பெண், எம்பவர்மெண்ட் அப்படின்னு சொல்றோம் பாருங்க, அந்த சக்தி வாய்ந்த பெண்ணுக்கே இந்த நிலைமை அப்படின்னா சாதாரணமா தெருக்கள்ல சாலைகள்ல போகக்கூடிய பெண்களுக்கு என்ன நிலைமை அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது மனசுக்கு எவ்வளவு வேதனையா இருக்கு. ஏன் இதை வந்துட்டு இன்னும் சரி பண்ணாமையே வச்சிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி. தான் ஆட்சியில இருக்கிறோம், அதிகாரத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா என்ன வேணாலும் செய்வீங்களா? அப்போ ஜனநாயகம் அப்படின்றது ஒண்ணுமே இல்லையா? என்னைக்கு இந்த நாடாளுமன்றத்தை திறந்தாங்களோ, புதிய நாடாளுமன்றத்தை, அன்னைக்கே ஜனநாயகத்துக்கு கல்லறைய கட்டிட்டாங்க. அதுதான் இன்னைக்கு இந்த மல்யுத்த வீராங்கனை பேசும்போது அவங்க இன்னைக்கு நான் ராஜினாமா பண்ணிட்டு இதுல இருந்தே விலகி போறேன்னு சொல்லும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி அதுதான். கிடைக்கக்கூடிய நீதின்னு அப்படின்னு சொன்னா அதைத்தான் நீதியா இன்னைக்கு நம்ம சொல்லணும் போல இருக்கு. அந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்கு.
ஒரு சாக்ஷி மாலிக்கை நம்ம வந்து இந்த நாட்டுக்கான ஒரு அடையாளமா நான் எடுத்துக்கணுமா, இல்லை ஒரு ஒரு முன்னுதாரணமா எடுத்துக்கணுமா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும்?
ஒரு சாட்சி மாலிக்கே உங்களால ஒண்ணும் செய்ய முடியலையே, அப்ப ஓராயிரம் சாட்சி மாலிக் கிளம்பி வந்தா என்ன பண்ணுவீங்க? எல்லாரையும் சுட்டு தள்ளிடுவீங்களா? அதுதானே. இப்போ ஒரு சாட்சி மாலிக் அப்படின்றது வந்து அந்த ஜந்தர் மந்தர் இடத்துல ஒரு சாட்சி மாலிக் மட்டும் நிக்கல, அவங்களோட சேர்ந்து தோள் கொடுத்த எத்தனையோ பேர்கள் வந்து இருந்து நாற்பது நாள் தொடர்ச்சியாக, நினைச்சு பாருங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் போராட்டம் அப்படின்றது ரொம்ப கஷ்டம். நாற்பது நாள் தொடர்ச்சியா, அதுவும் அந்த இடத்துல டெல்லியில எல்லாம் குளிரோ வெயிலோ எவ்வளவு அதிகமா இருக்கும், அதையெல்லாம் தாண்டி அவங்க உட்கார்ந்து இருக்காங்க. ஆனா அவங்க உட்காரக்கூடாது அப்படின்றதுக்காகவே அவங்களுடைய இது படுக்கை பெட்ஷீட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டாங்க. அமைதியான முறையில நாடாளுமன்றம் திறக்கும் பொழுது அந்த நிகழ்வுக்கு முன்னாடி ஒரு பேரணியா வரணும்னு நினைச்சாங்க. அதை கூட எவ்வளவு கடுமையா வந்து தண்டிச்சிருக்காங்க, கடுமையா அவங்க அங்கிருந்து தூக்கி வீசப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் உலக நாடுகள்ல இருந்து ஒரு குரல் வந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் நீங்க வந்து எதையாவது செய்வேன் அப்படின்னு சொன்னா அது ஒரு சாட்சி மாலிக் கிடையாது, ஓராயிரம் சாட்சி மாலிக்கினுடைய குரல்கள் தான் அது. அப்ப ஒருத்தருக்கே நீங்க நியாயம் செய்யாட்டி மத்தவங்களுக்கு எல்லாம் செஞ்சிருவீங்களா? அதுதானே அங்க இருக்கக்கூடிய கேள்வி. அதுக்கு யார் இப்ப வந்து தீர்வு சொல்லுவாங்க அப்படின்றது இன்னும் தெரியல. இப்போ உலக நாடுகள்லாம் நம்முடைய இந்திய கூட்டமைப்பு, அதாவது அகில இந்திய அந்த மல்யுத்த கூட்டமைப்பை எடுத்துடுறோம், அதுல இருந்து நிராகரிச்சிட்டோம் அப்படின்னு தானே சொல்லிட்டாங்க. இப்போ இந்தியா அப்படின்ற அந்த அடையாளமே இல்லாம தானே வெறும் உதிரி பாட்டாளிகள் மாதிரி உதிரி வீராங்கனைகளாக வீரர்களாகத்தானே இன்னைக்கு பங்கெடுத்துட்டு இருக்கிறாங்க. இது கேவலம் இல்லையா? என்னமோ வல்லரசாக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க, கடைசியில ஒரு நல்லரசாவது இருந்தாங்களா? ஆஹ் உலக நாடுகள்ல நமக்கு இவ்வளவு பெரிய தலைகுனிவு ஏற்பட்டிருக்கு. ஒழுங்கான முறையில தேர்தலை நடத்துங்க, கூட்டமைப்புல வந்து இத்தனை பேர் புதுசா எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பதினஞ்சு பேருக்கான ஒரு தேர்தல் நடத்துங்க. அப்படி நடத்தினாதான் இந்த அகில இந்திய மல்யுத்த கூட்டமைப்பை வந்து நாங்க அங்கீகரிப்போம், இல்லாட்டி அங்கீகாரத்துல இருந்து எடுத்துருவோம் அப்படின்னு உலக நாடுகள்ல இருந்து சொல்லிட்டாங்க. அப்போ கூட நான் அதை மதிக்காம இருப்பேன், நான் அதை வந்து பார்க்கல, இந்த மாதிரி உள்நாட்டு பிரச்சனை உள் குழப்பம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அந்த அங்கீகாரமே ரத்து செய்யப்பட்டுடுச்சு இல்ல. இதை விட கேவலம் என்ன இருக்க முடியும்? அப்புறம் நான் வந்துட்டு இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு பண்ணிட்டேன்லாம் இது எல்லாமே வெற்று கூச்சல் தானே தவிர இதுல எதுவுமே நீதியே கிடையாது.
அதாவது இப்போ அமித்ஷா அவர்கள் ட்வீட் பண்றாரு, இங்கே ஜுடிஷியல் சிஸ்டம் வந்து இன்னும் கடுமையாக்கப்பட்டிருக்கு, பெண்கள் இதனால இன்னும் பாதுகாப்பாக இருப்பாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆங்கிலேயர்கள் சட்டம் வந்து ஆங்கிலேயர் சட்டங்களை நீக்கி இங்கே புதிய பாரத்துக்கான ஒரு கிரிமினல் ஜுடிஷியரை நம்ம உருவாக்கியிருக்கோம், இதன் மூலியமாக இன்னும் பாதுகாப்பான அம்சங்கள் வந்து இதில் உருவாக்கப்பட்டிருக்கு, பிறந்திருக்கு அப்படின்னு அவர் சொல்றாருல்ல. அப்போ அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
அதை சொல்றதுக்கு அமித்ஷாவுக்கு முதல்ல தகுதி இருக்கா? புதிய நாடாளுமன்றத்துல யாரோ ரெண்டு பேர் வந்து பார்வையாளர்கள்ல இருந்தவங்க திடீர்னு தொபகடீர்னு குதிச்சு ரெண்டு இளைஞர்கள் வந்து வண்ண புகையை வீசுறாங்க அப்படின்னா என்னமோ இவங்க வந்து சட்டத்தை காப்பாத்துறேன், சட்டம் வந்து இன்னும் கடுமையாக்கப்பட்டிருக்கு, இன்னும் நல்லா ஆயிடுச்சு பாதுகாப்புன்னு சொல்லி வெக்கமா இல்லையா இவங்களுக்கெல்லாம்? எப்படி இதை பேசுறாங்க? அப்படி இந்த மாதிரி நடந்திருக்கே, இதுக்கு என்ன செய்ய போறீங்க, எங்களுக்கெல்லாம் என்ன பாதுகாப்பு இருக்குன்னு கேட்ட அத்தனை கூட்டத்தொடர்ல கூட பங்கெடுக்க கூடாதுன்னு சொல்லி சஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்களே, நீங்கெல்லாம் பாதுகாப்பை பத்தி பேசலாமா? பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேக்குறேன் நான்.
இல்லை, பெண்கள் பாதுகாப்பு, பெண்களுடைய வளர்ச்சி அப்படிலாம் பாதுகாக்கப்படும் சொல்றாருல்ல.
சரி, வளர்ச்சின்னு சொன்னீங்களே, முப்பத்தி மூணு சதவீத பெண்களுக்கான மசோதாவை நிறைவேற்றினீங்களே, அது எப்போ அமல்படுத்த போறீங்க? இப்ப அமல்படுத்த போறீங்களா? இந்த தேர்தல்ல வரப்போதா? இல்லையே. அப்ப அதுல வந்துட்டு நீங்க வந்து ஒரு ஒதுக்கீடு கொடுக்கணும், இட ஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு மற்ற கட்சிகள் பேசுத, அதையெல்லாம் நிறைவேற்றிட்டீங்களா?
இல்லை, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும், அதை எடுத்து முடித்த பின்பாக அது நிறைவேற்றப்படும். நாங்கள்
எப்போ? இருபது வருஷம் கழிச்சியா இல்ல ஐம்பது வருஷம்? அப்ப அது வரைக்கும் பெண்கள் அப்படியே இருக்கணுமா? என்ன பேச்சு இதெல்லாம்? இவ்வளோ கோளாற வச்சுட்டு இவர் வந்துட்டு பாதுகாப்பை நாங்க மேம்படுத்திட்டோம், இப்படி பாதுகாப்பு இல்லையே, இதுக்கு என்ன செய்ய போறீங்கன்ற கேள்வியை தானே எழுப்பினாங்க. அப்போ எதிர்குரல், மாற்று கருத்து வந்தாலே அந்த குரலை நெரிச்சிருவேன் அப்படின்னா என்ன பாதுகாப்பு இருக்கு இந்த நாட்டுல? ஹிட்லர் அப்படிதான் தொடங்கினாரு. முதல்ல என்ன சொன்னாரு? ஜனநாயகம் தான், ஓட்டு போட்டு என்ன தேர்ந்தெடுங்கன்னு சொ அப்படின்னு தான் சொன்னாரு. ஓட்டு போட்டு தான் தேர்ந்தெடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த சபை ஏன் அந்த சபை ஏன்னு எல்லாத்தையும் கலைச்சு விட்டுட்டு கடைசியில தான் வந்து சர்வாதிகாரி ஆயிட்டாரு. இப்ப அந்த இடத்தை நோக்கி தான் இவங்க வந்து நம்மள தயார் பண்ணிட்டு, நம்மளை தயார் பண்ணல, அவங்க தயாராகிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து அடிமைகளாக அதை வேடிக்கை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் நீடிக்காது, நிச்சயமாக ஒரு புரட்சி வெடிக்கும்.
நீங்க சொன்னீங்க அடிமைகளாக நம்ம மாற்றிட்டு இருக்கோம், மாற்றப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? ஆனால் அதற்கான ஒரு ஜனநாயக முறை தானே நம்ம இப்போ தேர்தல் அப்படின்ற அமைப்பு முறை இருக்கு. ஐந்து மாநில தேர்தல் ரிசல்ட்டை நம்ம பார்க்கிறோம். இந்த ஐந்து மாநில தேர்தலையே அந்த இந்த பாலியல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான பிரிஜ்பூஷன் எம்பி வந்து அவர் ஒரு தேர்தல் கண்காணிப்பாளராக நியமிக்கப்படுறாரு. இப்போ அவர் தலைமையிலையும் வெற்றி பெறுறாங்க இல்லையா? அப்போ நம்ம அந்த விஷயத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? அப்போ
இப்போ புரியுதா? இப்போ திருடன் கையிலேயே சாவி கொடுக்குற மாதிரி, இந்த நிம்மதியா நீ ஏன் திருடிட்டு போப்பா, ஏன்பா தேவையில்லாம கதவெல்லாம் உடைக்கிற, பாவம் அவங்களுக்கும் சேதாரம், உனக்கும் வந்து கஷ்டம், அதனால இந்தாப்பா சாவி அப்படின்னு கொடுக்கறது தான் இன்னைக்கு செஞ்சிருக்கு. இன்னைக்கு எத்தனை வந்து அறிஞர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க, இந்த மின் வாக்கெடுப்பு இருக்கு இல்லையா, ஓட்டிங் மிஷின், அது வந்து எவ்வளோ கோளாறு நடந்துட்டு இருக்கு, குளறுபடி நடந்துட்டு இருக்கு, அதனால பழைய முறை மாதிரி வாக்குச்சீட்டு தான் வேணும். நான் சொல்லல, பல அறிஞர்கள் சொல்றாங்க, பல வெளிநாடுகள்ல அப்படித்தான் வாக்குச்சீட்டு வச்சுதான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த சூழல்ல நீங்க ஏற்கனவே திருடங்கிட்ட சாவியை கொடுத்துட்டீங்க, அடுத்தது நீங்க இந்த தேர்தல் போடுறத கூட இவ்வளோ முறைகேடோட நடக்குது. அப்போ எப்படி இவ்வளோ கொந்தளிப்பு இருக்கிற ஒரு இடத்துல மறுபடியும் பிஜேபியே வந்திருக்கு அப்படின்னு சொன்னாலே அப்போ தேர்தல் வந்து ரொம்ப அநியாயமா நடந்திருக்கு அப்படின்றத ஒரு சாதாரணமா எதுவும் படிக்காத ஒரு மக்களுக்கு கூட அதை புரிஞ்சிடும். அப்படி இருக்கும்போது மறுபடியும் அவரை ஏன் கொண்டு வந்து இங்க நிறுத்தி இருக்கிறாங்க, எப்படி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா என்ன சொல்றதுன்னே புரியல.
இல்லை, கொந்தளிப்பாக இருக்காங்க அப்படின்னா அங்கே மக்கள் கேள்வி கேட்டிருப்பாங்க, போராட்டம் நடத்தியிருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரியான காட்சிகள் நம்ம பார்க்கல. இல்லை
எல்லா போராட்டங்களையும் ஒடுக்குறீங்களே நீங்க, எந்த போராட்டத்தை நீங்க விட்டுருக்கீங்க? இப்போ நம்ம குடியுரிமை சட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தீங்க. கொரோனா வர்ற வரைக்கும் அந்த குடியுரிமை சட்டத்துக்கு எதிரான ஒரு, அதாவது திருத்த சட்டத்துக்கு எதிரான ஒரு போராட்டம் அமைதியான முறையில நடந்துட்டு இருந்தது. அப்போ எங்கேயோ இருக்கக்கூடிய ஷாகின் ஷாஹின் பா வந்துட்டு அங்கங்க இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு அன்னைக்கு போராட்டம் வெடிச்சிருக்கு. அந்த போராட்டம் எப்படி வந்து நின்னு போச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொரோனா தொற்று நோய் காலத்தால அது அப்படியே கிடப்புல கிடக்கு. மறுபடியும் அவங்க ஏதாவது ஒண்ணு பண்ண வந்தாங்கன்னா மறுபடியும் அந்த போராட்டம் வெடிக்கும். அப்போ அந்த மாதிரி போராட வர்றவங்களெல்லாம் நீங்க என்ன சொல்றீங்க? நக்சலைட்டுன்றீங்க, தீவிரவாதின்றீங்க, இல்ல எங்கேயோ வெளிநாட்டுல இருந்து பணம் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி செய்யறாங்கன்னு சொல்றீங்க. அப்போ யாரதான் இந்த இந்திய நாட்டினுடைய பிரஜைன்னு யாரதான் சொல்ல போறீங்க? அப்போ எல்லா போராட்டங்களையும் நீங்க இந்த மாதிரி செஞ்சிடறீங்க. இதுக்கும் இன்னும் ஹைலைட் என்ன அப்படின்னா, ஒரு மாடு வந்து அதாவது மூத்திரம் போயிட்டு இருக்கு, அதை புடிச்சு குடிக்கிறாரு, அதை புடிச்சு முகத்துல தெளிக்கிற அளவுக்கு ரொம்ப அறிவியல் பூர்வமா வடக்குல எல்லாம் நீங்க வளர்த்து வச்சிருக்கிறீங்க. அப்புறம் அங்க போய் என்ன அறிவை நாங்களால எதிர்பார்க்க முடியும் சொல்லுங்க? யாராவது ஒரு மீறி ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அவங்க வீட்டுக்கு முன்னாடி புல்டோசர் வந்து நிக்குது. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டம்.
இல்லை, தமிழ்நாட்டிலையுமே மாட்டு கோமியத்தை பயன்படுத்துகிற ஆட்கள் இருக்காங்க இல்லையா?
ஆனா அந்த அளவுக்கு இல்ல, அப்படியே அந்த நினைச்சே பார்க்க முடியல என்னால. மாடு சாணி போடுது, இந்த சுட சுட ஃப்ரெஷ் இட்லி அப்படின்லாம் சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி சுட சுட கையில எடுத்து பா எப்படிதான் அதை வந்து வாயில எடுத்து சாப்பிடுறானே தெரியல. கொஞ்சமாவது ஒரு பகுத்தறிவு வேணாமா? ஒரு தன்மான உணர்ச்சி வேணாம்? ஒரு விலங்காச்சே, அதுல உண்மையிலேயே இருக்கா ஒரு அறிவியலாவது வேணாமா? நம்ம எத்தனையோ மருந்துகளை கூட சாப்பிட முடியாடி தேன்ல குழைச்சி சாப்பிடுறோம். எப்படி இருந்த நம்முடைய பாரம்பரியம், எப்படி இருந்த நம்முடைய மருத்துவம் இந்த மாதிரி செதஞ்சு போய் அந்த மாட்டு சாணத்தையும் மாட்டு மூத்திரத்தையும் கோமியம்னு சொல்லிட்டு எப்படி இந்த மாதிரி பண்ண முடியுதுன்னு தெரியல. இந்த அளவுக்கு அறிவியலும் இல்லாம கல்வி அறிவும் இல்லாம வெறும்னே உணர்ச்சியை மட்டும் தூண்டி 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 அவங்கள வந்து ரொம்ப பிற்போக்கா இன்னும் இந்த ஆட்சி நீடிச்சுட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப பின்னாடி இந்த ஒன்றாம் நூற்றாண்டு ரெண்டாம் நூற்றாண்டுலாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா அப்போ தமிழ்லாம் ரொம்ப பெரிய உயரத்துல இருந்தது. இந்த இடைக்காலத்துல வந்தது பாருங்க ஒரு அடிமை வாழ்வு, அந்த நூற்றாண்டுல கொண்டு போய் இறக்கிடுவாங்க போல இருக்கு. ரோட்ல இருக்கக்கூடிய தாரையெல்லாம் எடுத்துட்டு எல்லாம் மாட்டு வண்டி ஓட்டுங்கப்பா, அதான் நல்லது, அதுக்கப்புறம் யாரும் வெளியிலேயே வராதீங்கப்பா, அதுதான் நல்லது, பெண்களை எல்லாம் படிக்கவே வைக்காதீங்கப்பா, படிச்சாங்கன்னா உங்களை மதிக்கவே மாட்டாங்க, அவங்கள அடிமையா வச்சுக்கிறதுக்கு இதான்பா நல்லது அப்படின்ற ஒரு நிலைக்கு கொண்டு வந்து விட்டுருவாங்க போல இருக்கு. அதனால்தான் யார் மேல பாலியல் குற்றத்தை நம்ம வச்சிருக்கோமோ அவங்களே வந்து பெரிய அதிகாரியா நியமிக்கிறதுன்றது அதற்கு சமம் தான். கிட்டத்தட்ட அவங்க வந்துட்டு நம்மளை எல்லாம் கொலை செய்வதற்கு சமம் தான் இது.
இந்திய மல்யுத்த கூட்டமைப்பினுடைய அந்த தேர்தலில் இவர்கள் சார்பாக, அதாவது sakshi malik வினேஷ் போகட் சார்பாக அவங்க அவங்களும் ஒரு ஒரு பெண் வேட்பாளர் நிறுத்துறாங்க. அவர்கள் தோற்று போன பிறகுதான் இந்த முடிவு எடுக்கப்படுது. அப்போ அவங்களும் ஜனநாயக ரீதியாக தோற்று போன பிறகுதான் இந்த முடிவு எடுக்கிறாங்க.
எப்படி தோத்தாங்க? நான் என்ன கேட்கிறேன், இப்போ தமிழகத்துல படத்துல நடித்து கொண்டிருந்த ஹீரோ ஹீரோயின்லாம் வந்து முதல்வர்களா வராங்க. அப்ப அதே முறைதான் அங்கேயும் இருக்கா? அப்ப மல்யுத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கூட்டமைப்புல ஒரு தேர்தல்ல நிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதே துறையை சார்ந்த ஒரு பெண் நிற்கும் போது அந்த பெண் எப்படி தோல்வி அடையறா? எனக்கு தெரியல அது. அதுலயும் நாற்பத்தி ஏழு ஏழு வாக்குகள், அதுல நாற்பது வந்து இவர் சஞ்சய் சிங் எடுத்ததாகவும் ஏழு மட்டும்தான் இந்த பெண்ணுக்கு கிடைச்சதாகவும் சொல்றாங்களே. அப்ப அதுல கோளாறு நிச்சயமா நடந்திருக்கு அப்படின்றது ரொம்ப கண்கூடா தெரியுதே. ஏன்னா அந்த போராட்டத்துக்கு மல்யுத்த வீராங்கனைகள் பாலியல் புகார் சொன்ன அந்த போராட்டத்துக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, அத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க. அதுலயும் அவங்களுக்கு கிடைச்ச அந்த பதக்கத்தை கூட கங்கையில வீசிடலாம் அப்படின்னு சொல்லி அதுக்காக போகும்போதுதான் விவசாயி மக்கள்லாம் வந்து வேண்டாம் அப்படின்னு தடுத்து இருக்காங்க பாக்குறோம். அப்ப கூட வேற யாரும் வரல, விவசாய சங்கத்தை சார்ந்தவங்க தான் வந்திருக்காங்க. அதுவே ரொம்ப பெரிய அவமானம், ரொம்ப பெரிய கேலி கூத்தா போயிடுச்சு. நான் அதுக்காக விவசாயிகளை வந்து குறைவா சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. அந்த இடத்துல எந்த அதிகாரியும் கூட வரல அப்படின்றதுதான் என்னுடைய ஆதங்கம். அப்போ அந்த மாதிரி இருக்கிற ஒரு இடத்துல அதே துறையை சார்ந்த ஒரு பெண் தேர்தல்ல நிக்கிறா அப்படின்னு சொன்னா அவ தானே ஜெயிச்சிருக்கணும்.
அதுதானே சரியா இருந்திருக்கும். அப்போ அங்க விளையாடக்கூடியவங்க எல்லாம் அவளை விட்டுட்டு, அந்த பெண்மணியை விட்டுட்டு, அந்த வீராங்கனையை விட்டு எப்படி இந்த பாலியல் குற்றம் சாட்டப்பட்ட ஒருவரால் ஆதரவு அங்கீகரிக்கப்பட்ட ஒருத்தரை எப்படி நீங்க வந்து நியமிக்க முடியும்? எப்படி அவரால் வர முடியும்? அதுலயும் பெரும்பான்மை பாத்தீங்கன்னா அவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க. பதினஞ்சு நபர்கள்ல பதிமூணு நபர்கள் அவங்க தான் அப்படின்னா ஜனநாயகம் என்னன்றது எனக்கு கேள்வியா இருக்கு. இன்னைக்கு ஒரு கவிதை தான் ஒண்ணு எழுதுவாங்க, எனக்கு ஆட்சி மாறணும்னு சொல்லி வேற கட்சிக்கு ஓட்டு போட்டேன், ஆட்சி என்னமோ மாறுச்சு, ஆனால் ஆட்கள் தான் மாறவில்லை. அந்த மாதிரி BrijBhushan வரல, ஆனா அவருக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சஞ்சய் சிங் வந்திருக்காருன்னா அப்ப என்ன அர்த்தங்க இது? அப்ப எங்க தேர்தல் நடந்திருக்கு? அப்ப தேர்தல்ல யாரு ஓட்டு போட்டாங்க? அந்த கணக்கை கொண்டு வந்து காட்டுங்க. அந்த கணக்கை கொண்டு வந்து காட்டினதுக்கு அப்புறமா நம்ம முடிவு பண்ணிக்கலாம், உண்மையிலேயே அவருக்கு விழுந்திருக்கா இல்ல அவருக்கு போட்டவங்க எல்லாம் யாரு அப்படின்றத நம்ம அப்ப தேர்வு பண்ணிக்கலாம்.
இதில் BrijBhushan வந்து பத்திரிகை சந்திப்பில் சொல்கிறாரு, sakshi malik வந்து விலகிறன்னு சொல்கிறத பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்குற பொழுது அதுக்கு நான் ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாரு. இனிமேல் என்னுடைய அதிகாரம் தான் இருக்கும், இதற்கு முன்னாடி என்னுடைய அதிகாரம் தான் இருந்தது, இப்பயும் என்னுடைய அதிகாரம் தொடரும்னு சொல்கிறாரு. அப்போது வந்து அதிகார வர்க்கத்துக்கு சாக்ஷி மாலிக்கினுடைய அந்த பிரச்சனை அப்படின்றது ஒரு பொருட்டாவே இல்லை இல்லையா?
ஆமா, அவ்வளவு நசுக்குறாங்க. அதுலயும் சொல்றாரு அவரு, இந்த மாதிரி நாங்க இந்த மாதிரி ஆட்சிக்கு வந்திருக்கிறோம், எங்களுக்கு அதிகாரம் கிடைச்சிருக்கு, அதனால நாங்க யாரையும் பழி வாங்க மாட்டோம். ஏன் அந்த வார்த்தை வருது அப்படின்னா பழி வாங்குறதுக்கு தயாரா இருக்கிறாங்க அப்படின்றது தானே அர்த்தம். நாங்க நியாயமா நடந்துப்போம். நியாயமா நடந்திருந்தீங்கன்னா இந்நேரம் அவங்க வந்து வெற்றி பெற்று இருக்கணுமே, ஏன் வெற்றி பெறவே இல்லை? சரி, பதிமூணு பதினஞ்சு பேர்ல குறைந்தபட்சம் ஒரு ஏழாவது வந்திருக்கணும்ல. பதிமூணு பேர் நீங்களே வருவீங்க, ரெண்டு மட்டும்தான் அந்த தரப்புல வருது அப்படின்னு சொன்னா என்ன ஜனநாயகம் அது? அப்போ நீங்க பழி வாங்க மாட்டேன், நியாயமா நடந்துப்பேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் வெறுமனே கண் துடைப்பு. அதாவது இந்த மாதிரி மீடியா வருது, ஒரு பெரிய வெளிச்சம் வருது அப்படின்னு சொன்னா அதை படம் காட்டுறது. இப்போ ஜி டுவெண்ட்டி மாநாடுலாம் நடந்தது பாருங்க, அப்போ இந்த மாதிரி சேரி மக்கள் வீட்டு குடியிருப்பு இருக்கக்கூடிய பகுதிகளை எல்லாம் பச்சையா ஒரு துணியா போட்டு வச்சிங்க இல்லையா, என்ன அதுக்கு பின்னாடி என்ன இருக்கு? அதுவே உங்க ஆட்சியினுடைய கலாச்சாரத்தை வந்து நமக்கு வெளிப்படையா சொல்லுது இல்லையா? அதே மாதிரிதான் இன்னைக்கு இவர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அதனால்தான் அந்த அம்மா பாவம், அந்த வீராங்கனை போட்டியில கூட அந்த அம்மா ஜெயிச்சிடுது. ஆனா இந்த அரசியல் களத்துல அந்த அம்மா எவ்வளவு பெரிய தோல்வியை தழுவி இருந்தா அவங்க நான் இனிமேல் இந்த பக்கமே வரல அப்படின்னு சொல்லியிருக்கணும். அப்படின்னா அவங்க இப்போ இந்த வீராங்கனையா இருந்தாங்க, விளையாட வந்தாங்க அப்படின்னு சொன்னா கூட அவங்களுக்கு நியாயம் கிடைக்குமா? அவங்கள நீங்க வெளியில வந்து விளையாடுறதுக்கு அனுப்புவீங்களா? அவங்க மேல வந்து ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு, அவங்க வந்து போதை மருந்து பயன்படுத்தினாங்க, இல்ல அவங்க வந்து விளையாட்டுக்கு விரோதமா நடந்தாங்க, அவங்க வேற யாருடையாவது திருடிட்டாங்க, இப்படி எத்தனையோ குற்றச்சாட்டு வச்சு அந்த அம்மாவை கேவலப்படுத்துவீங்க இல்லையா? அதனாலேயே ஒரு தன்மானம் மிக்க ஒரு பெண் இனிமேல் எனக்கு இது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதனால இவர் பேசுறது எல்லாமே மீடியாவுக்கு படம் காட்டுற வேலை தான். எப்படி பிரதமர் வந்து புதுசு புதுசா ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வெளி வெளிநாடு வெளிநாடா போய் போட்டோ எடுத்து போட்டோ எடுத்து போடுறாரோ அதே பிரச்சாரத்தை தான், அதே நிலைமையை தான் அவங்களுடைய கட்சியை சார்ந்தவர்களும் பின்பற்றுகிறார்கள். அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதனால்தான் தன்மானம் மிக்க நேர்மை மிக்க ஒரு பெண் எனக்கு இது தேவையே இல்லை, இதை தாண்டி என்னுடைய உலகம் பெருசு அப்படின்னு கிளம்பி வந்துட்டாங்க. அதுக்காக அவங்க செஞ்சது வந்து சரியா சரியானதுதான். அவங்களுக்கு ஆனா நியாயம் கிடைக்கணும் அப்படின்றதுதான் என்னுடைய ஆதங்கம்.
ஆனால் இதில் பாஜக ஆதரவாளர்கள் வந்து பலரும் சமூக வலைதளங்களில் சில விமர்சனங்களை முன்வைக்கிறத பார்க்க முடியுது. sakshi malik வந்து ஒலிம்பிக் போட்டிகளை கலந்து கொள்வதற்கான போதிய போட்டிகளில் அவங்க வந்து பங்கு பெறலை, போதிய போட்டிகளில் அவங்க வந்து வெற்றி பெறலை. சோனம் மாலிக்னு இன்னொரு பெண்மணி தான் வந்து அதிகமான பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க, அந்த அளவுக்கு அவங்க பாயிண்ட்ஸ் எடுக்கல, அந்த அளவுக்கு அவங்க வந்து தீர்க்கமாக விளையாடலை அப்படின்றலாம் ஒரு காரணங்கள் வைக்கப்படுது இல்லையா? அவங்க ஸ்ட்ரெயிட்டாக ஒலிம்பிக்கில் தான் விளையாடுவாங்க, நான் வந்து தேர்வு போட்டிகளை நான் விளையாட மாட்டேன் அப்படின்னு சொல்வதற்கான காரணமும் இதுதான். ஏன்னா அவங்க வந்து ப்ரிப்பேர்டாக இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் மேற்கோள் காட்டி சில விமர்சனங்கள் முன்வைக்கப்படுதுல. அப்போ அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
அப்பவே நமக்கு தெரியுது இல்லையா, நான் இங்க விளையாட மாட்டேன் ஆனா அங்க விளையாடுறேன் அப்படின்னா அப்போ இங்க வந்துட்டு பின்னி இருக்கிறதுக்காக வேற ஏதாவது ஒரு சூழ்ச்சி செய்யறதுக்கான வேலைகள் இங்க நடந்துட்டு இருக்கு. அதனால்தான் அவங்க வந்து இங்க இருக்கக்கூடிய விளையாட்டின் மேல, இங்க இருக்கக்கூடிய போட்டிகளின் மேல நம்பிக்கை இல்லாம, பயிற்சியின் மேல நம்பிக்கை இல்லாம தான் அவங்க நான் வெளிநாடுகள்ல வரும்போது ஒலிம்பிக்னு வரும்போது நான் விளையாடுறேன்னு சொல்றாங்க. நான் என்ன கேக்குறேன், முதல் இந்திய வீராங்கனை, மல்யுத்த வீராங்கனை, ஒலிம்பிக்கில் வெற்றி பெற்றவள் அப்படின்ற ஒரு பேர் வந்து இந்த அம்மா கிடைச்சிருக்குல்ல, ஏன் அது மத்தவங்களுக்கு இன்னும் கிடைக்கல? ஏன் அதுக்கு முன்னாடி அவங்க எல்லாம் ஏன் வரல? அப்படின்னா வந்திருக்குன்னு சொன்னா அவங்களுக்கு திறமை இருக்கு அப்படின்றது சத்தியம், அதுல வேற சிந்தனையே கிடையாது நமக்கு. அப்படி வந்து திறமை இருக்கு அப்படின்னு சொன்னா போட்டி அப்படின்னு சொல்றது, விளையாட்டு அப்படின்றது ஒரு நாள் ஒருத்தர் ஜெயிக்கலாம், வேற ஒரு நாள் இன்னொருத்தர் ஜெயிக்கலாம், அதுல எல்லாம் நமக்கு எதுவும் சந்தேகம்லாம் கிடையாது. அதுல போயிட்டு நம்ம போய் பிரச்சனை எல்லாம் செய்ய போறது இல்லை. ஒரு விளையாட்டுன்னா அப்படியும் இப்படியும் தான் இருக்க செய்யும். ஆனால் நீங்க வேணும்ட்டு இவங்க போராட்டம் நடத்துனாங்க, நீதி கேட்டாங்க அப்படின்றதுக்காக நீங்க கார்னர் பண்றதுக்காகவே இந்த மாதிரி உள்ளுக்குள்ள நடக்கக்கூடிய விளையாட்டுகள்ல நீங்க சூழ்ச்சி பண்ணீங்கன்னா என்ன செய்ய முடியும்? அப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒரு திறமை மிக்க ஒரு ஆளை வேணும்ட்டே அவங்க முகத்துல கரிய பூசுறீங்க. அந்த அவமானம் எனக்கு தேவையில்லைன்னு ஒரு பெண் நினைக்கிறான். இது எவ்வளவு பெரிய சிந்தனை இது. அப்போ ஒரு பெண் தன்னுடைய தடைகளை எல்லாம் மீறி, நீங்க எப்படி வேணாலும் நினைச்சுக்கலாம், இந்த இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண் அந்த குழந்தை கருவில இருந்து இந்த பூமிக்கு வருவதே ஒரு சாதனை தான். ஏன்னா இன்னைக்கு கள்ளிப்பால்லாம் நம்ம கொடுத்து கொன்னுடுறோம். எத்தனையோ இடங்கள்ல ஸ்கேன்ல பார்த்து அந்த குழந்தைய அப்படியே அழிச்சிடுறாங்க. அதனால்தான் அரசாங்கம் வந்து குழந்தை கருவுல இருப்பது ஆணா பெண்ணான்னு பார்க்க கூடாதுன்னு ஒரு சட்டம் வச்சிருக்கு. பிற நாடுகள் எல்லாம் பாத்துக்கலாம்னு இருக்கும் பொழுது குழந்தை வயிற்றுலயே இருக்கும்போது நீங்க பேரை கூட செலக்ட் பண்ணி வைங்கன்னு சொல்லும் போது, அந்த குழந்தை பிறக்கும் போதே அந்த பர்த் சர்டிபிகேட் கொடுக்கும் போது பேரோட கொடுக்குறோம்னு சொல்லும் போது, இந்த நாட்டுல மட்டும் ஸ்கேன்ல குழந்தை ஆணா பெண்ணான்னு பார்க்க கூடாதுன்னு சொல்றாங்களே, என்ன காரணம்?
அப்போ பாதுகாப்பு, அப்போ பெண்களுக்கான பாதுகாப்பு அப்படின்றது ஒட்டுமொத்த இந்திய சமூகம் தான் அப்படின்னு குற்றம் சாட்டணுமா அல்லது பாஜக மட்டும்தானா?
எந்த சமூக அதாவது எந்த அரசாட்சி பிற்போக்குத்தனத்தை அதிகமாக சொல்லுகின்றது, எந்த அரசாட்சி பெண்களுக்கு எதிராக செயல்படுகின்றது, எந்த அரசாட்சி பெண்களுக்கு அநீதியை விளைவிக்கிறதுன்னு நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா நீங்க கண்ணை மூடிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கலாம், இந்த ஆட்சி தான். இந்த ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா என்னெல்லாம் அட்டூழியங்கள் நடந்திருக்குன்னு நீங்க வரிசையா பட்டியல் போட்டு பாருங்க. கோவில் க கருவறைக்குள்ள ஒருத்தன் வந்துட்டு பாலியல் அத்துமீறல் செய்ய முடியுது. ஒரு பில்கிஸ் பானுன்னு சொல்லக்கூடிய ஒரு பெண், அதுவும் கர்ப்பிணியா இருக்கிறா, அவளை கூட இந்துத்துவா அப்படின்ற பேர்ல, இந்துக்களை வந்து நாங்க வந்து முதன்மைப்படுத்துறோம், அவங்கள சிறப்பு படுத்துறோம் அப்படின்ற பேர்ல மாற்று சமயத்தை சார்ந்த, அதுவும் கர்ப்பிணியா இருக்கிற ஒரு பெண்ணோட வன்புணர்வு செய்றீங்களே, இதுதான் கடவுள் உங்களுக்கு சொல்லி கொடுத்த அன்பா? இதுதான் உங்கள் மதம் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்குதா? அப்ப மதத்துல இருந்து எல்லாரும் வெளியேத்துறதுக்கு தான் நீங்க இந்த வேலையை பாக்குறீங்களா? பில்கிஸ் பானுவுக்கு அவ்வளோ அநியாயம் நடந்துச்சு, ஆனா நீ தீர்ப்பு என்ன? அத்தனை குற்றம் சாட்டப்பட்ட நபர்களும் வெளியில வராங்க. வெளியில வந்தா கூட பரவாயில்ல, அவங்களுக்கு யார் வரவேற்பு கொடுத்தாங்க? பாஜக தானே வரவேற்பு கொடுத்துச்சு. அப்ப பாஜக தானே இந்த பாலியல் குற்றத்தை ஊக்குவிக்குதுன்னு அர்த்தம். அப்ப பெண்களுக்கு எதிரானது பாஜக தானே. இதுல நம்ம என்ன பேச முடியும்? அதனால இந்தியால இன்னைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இன்மை இருக்கிறதுக்கு காரணமே பாஜக தான். இல்லாட்டி இந்த மாதிரி பாலியல் குற்றம் நடந்தவங்களை எல்லாம் ஒரு பெரிய வரவேற்பு கொடுத்து நீங்க கூட்டிட்டு போவீங்களா? எவ்வளவு கேவலமா இல்ல, அசிங்கமா இல்ல கேட்கறதுக்கு? நீங்க ஒரு பெண்ணினுடைய வயித்துல இருந்து வந்திருக்கீங்க, அந்த பெண்ணுக்கு இவ்வளவு தூரம் நீங்க வந்து அவமரியாதையோட நடத்துவீங்கன்னா நீங்க ஏன் ஆட்சியில இருக்கீங்க? இதுதான் ஒவ்வொருத்தருடைய கேள்வியும். இந்த கேள்வி எங்க வலுப்பெற்றுடுதோ அப்படின்றதுக்காக தான் அந்த குரலை போட்டு நெரிக்கிறாங்க. ஊடகங்கள் வரக்கூடாது, கேள்வி மாற்று கருத்து கேட்கறவங்க வரக்கூடாது, அவங்களெல்லாம் வெளியில அனுப்பிச்சிருவோம், வெளியில துரத்தி விட்டுருவோம். இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி ஓரு எம்பிக்கள் வந்துட்டு வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். அதுல பெரும்பான்மை இந்தியா கூட்டணியினர் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதனால இன்னைக்கு பெண்களுக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது. அவங்க வந்து எம்பவர்மெண்ட் இருக்கிற பெண்ணா இருந்தாலும் சரி, சாதாரண அடித்தட்டுல இருக்கக்கூடிய பெண்ணா இருந்தாலும் சரி, ஒரு ஆசிபாக்கெல்லாம் வயசு என்ன, எட்டு வயசு தாங்க. எட்டு வயசு இருக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு, அந்த குழந்தைகிட்ட கூட்டு வ வன்புணர்வு பண்ணியிருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சி எங்க போயிருக்கு? நீங்கெல்லாம் எந்த கட்சியை சார்ந்தவங்கன்னா நல்லா வெளிச்சமா தெரியுது, பாஜக. அப்புறம் பாஜக வந்து சரியில்லைன்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்கு?
நன்றி, நிறையா விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.